அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியின் ஆசையுடன் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் வழங்கட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் அன்புடன் gkastro வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவுல கனவுகளுக்கான பலன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். கனவுகளுக்கும் பலன் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, ஆமா, நம்ம உடம்புல ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எப்பவுமே ஹெவியா இருக்கும். அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நம்மளை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிச்சுட்டே இருக்கும். அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நமக்கு எது நல்லது நடந்தாலும் கெடுதல் நடந்தாலும் நம்ம ஆழ் மனசுல இருந்து நமக்கு வழிகாட்டுதல் பண்ணிட்டு இருக்கு. சில நேரங்கள்ல நம்ம அற நம்மளை மறந்து நல்ல தூக்கத்தில் இருக்கும்போது அந்த உணர்வு நம்முடைய மேல்மட்ட மூளைக்கு வந்து சில செய்திகளை சொல்லிவிட்டு செல்கிறது. அதை நம்ம கனவுன்னு சொல்றோம். எத்தனையோ நல்ல கனவுகள் அப்படியே வாழ்க்கையில நல்ல விதமா நமக்கு நடந்திருக்கு. எத்தனையோ கெட்ட கனவுகள் அதுவும் நல்ல விதமா நடந்திருக்கு. இங்கதான் நம்ம குழப்பங்கள் ஆரம்பிக்குது. அப்ப கனவுகளுக்கான பலன் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. பொதுவாகவே கெட்ட கனவுகள் கொடூரமா வந்தது அப்படின்னா அது நமக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நல்லது நடக்க போகுது அப்படின்னா அந்த கனவு சொல்லும். ஒரு திருமணம் பண்ற மாதிரி ஒரு கனவு காண்றாங்க அப்படின்னா அந்த திருமணம் பண்ற மாதிரியான கனவு வந்ததுன்னா அது கனவு சந்தோஷம், ஆனா செயல் துக்கம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த கனவுகளுக்கான பலன்களை சொல்லும்போது நம்ம ஒரு புதிய முறையை பயன்படுத்துறோம். யார் கனவு கண்டாங்களோ அவங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல நம்ம கேட்கக்கூடிய நாளுடைய கோச்சார ஜாதகத்தை இணைச்சு அன்னைக்குள்ள லக்னமும் சந்திரனும் எந்த கிரகத்து மேல போகுதோ அந்த கிரகத்துக்கான காரகத்துவங்களையும் பாவகத்துவத்தையும் எடுத்து அந்த கனவு எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு நிதர்சனம் அப்படிங்கிறத சொல்லி இந்த பலன் இது நடக்க காத்திருக்கிறோம்னு சொல்லிக்கிறோம். அது எந்த இடத்துலையும் தோத்து போல மிக சிறப்பா இருக்கும்.
ஒருத்தருக்கு ஏழாவது பாவத்துல சூரியன் இருக்கு, கோச்சார சந்திரன் சூரியன் மேல போயிட்டு இருக்கு. அவர் ஒரு மாலையை கனவு காண்கிறார். அந்த மாலை ரொம்ப பெரிய மாலையா இருக்கு. இந்த மாலையை கனவு கண்டு பாடுறார். அந்த மாலையோட சைஸை பார்த்துட்டு அரசியலில் நிற்கலாம்னு நினைக்கிறார். அரசியலுக்கும் போறார். ஆனா அரசியலில் போய் அவருக்கு அந்த அரசியலில் வெற்றி அடையலை. இப்ப இந்த கனவுக்கான கனவுகளுக்கான பலன் என்ன சொல்லுது அப்படின்னா, பிறந்த கால ஜாதகத்துல ஏழாவது பாவத்துல சூரியன் இருக்கார் ஒண்ணு. ரெண்டாவது அதன் மேல கோச்சார சந்திரன் போயிட்டு இருக்கு. கண்ட கனவோ மாலையை பத்தி. அப்ப மூணையை நினைச்சு பார்க்கும்போது அது அரசியலுக்கான மாலை இல்லை, திருமணத்திற்கான மாலைன்னு சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சு, உங்களுக்கு திருமண யோகம் தான் வலுவா இருக்கு, அது திருமணத்துக்கான மாலையை சொல்லுது அந்த கனவுன்னு சொல்லும்போது அவர் கேட்கல, அரசியலில் நிற்கிறார். அரசியல் தோல்வியை தழுவுறார். ஆனா அந்த அந்த அரசியல்னு அந்த தோல்வி அடைஞ்ச ஒரு பத்து இருபது நாள்லயே திருமண வாழ்க்கை அவருக்கு நடந்துருது. இந்த எலெக்ஷன் சமயத்திலேயே அவருக்கு நிச்சயார்த்தமும் நடந்துருது. அப்ப அந்த வரக்கூடிய கனவுல பொதுவா மாலைன்னு தான் வந்திருக்கு. அந்த மாலை திருமணத்துக்குரிய மாலையா அரசியலுக்குரிய வெற்றிக்கான மாலையாங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் நம்ம கோச்சார சந்திரன் பிறந்த கால கிரகத்து மேல போகும்போது உணர்த்தி காட்டுது அப்படின்னு என்னால் தெளிவாக சொல்ல முடியும். ஸோ எல்லா கனவுகளுக்குமே நம்ம கனவு கண்ட நபருடைய பிறந்த கால ஜாதகமும் கோச்சார ஜாதகமும் இணைந்து ஒரு தீர்வை சொல்லுகிறது அப்படிங்கிறது ஒரு ஆணித்தரமான வாதம். ஸோ கனவுகளுக்கான பலன்களை நம்ம chandranadi முறையில் எளிமையாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது பல முறை நான் நிரூபிச்சிருக்கிறேன். ஒருத்தர் பாம்பு கடிக்கிற மாதிரி கனவு காண்கிறார். அந்த பாம்பு பதினொன்றாவது பாவத்தில் இருக்குது. கோச்சார லக்கணமும் சந்திரன் ரெண்டுமே பதினொன்றாம் பாவத்துல போயிட்டு இருக்கு. அந்த பாம்பு கடி கனவுக்கு பின்னால் அவருடைய கடனுடைய அளவு வேகமாக குறைஞ்சு வந்துருக்கு. நல்ல பாவத்துல கூடிய பாம்பு மேல சந்திரனும் லக்கணம் போனாலும் அந்த கனவு நல்ல செயலைத்தான் செய்ய வருதுன்னு சொல்லும்போது அது மிகச்சிறந்ததா இருக்கு. இந்த கனவுல ஒரு கோயிலுக்கு போற மாதிரி கனவுங்கிறார். ஆனா சந்திரன் மாந்தி மேல போகுது. அப்ப அவருடைய இறுதி காலங்களில் அதை சுட்டி காட்டுது அந்த கனவு அப்படிங்கிறத மோட்சஸ்தானத்தை சொல்ற மாதிரி இருக்கும். அப்ப எல்லா கனவுகளுமே ஒரு செய்தியை நமக்கு சொல்ல வருது. அந்த செய்தி எந்த இது அப்படிங்கிறதுக்கு பிறந்த கால ஜாதகத்தின் மீது கோச்சார சந்திரனும் கோச்சார லக்னமும் அடுத்த கட்டுக்கு அழைச்சிட்டு போறதை நம்ம தெளிவாக உணர முடியுது. இந்த மாதிரி chandranadi கனவுகள் பலன் சொல்வதற்கும் பயன்படுங்கிறத அனுபவத்துல உணர முடியுது. நம்ம ஜிகே அஸ்ட்ரோல ஜோதிடத்தை எல்லாரும் போய் பயிற்சி பண்ணணுங்கிறதுக்காக எளிமையான பாடத்திட்டங்களை கொண்டு சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி வரும்போது வர மார்ச் முப்பதாம் தேதி ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு ஆன்லைனில் நடக்காத்திருக்குது. பயிற்சி பெறணும் விருப்பம் இருக்கும், கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்து கொள்ளலாம்.
ஜோதிடத்தில் நிறைய பிரிவுகள் இருந்தாலும் கூட எளிமையாக பலன் சொல்வதற்கு அப்படிங்கிறது chandranadi ஒரு அற்புதமான முறை. அந்த chandranadi வகுப்பு முறைங்கிறது வர மார்ச் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ரெண்டு தேதிகளில் நேரடி வகுப்பாக திருப்பூர் நடக்க காத்திருக்குது. படிக்கணும் விருப்பம் இருக்குங்க, பயிற்சியில் கலந்து கொண்டு பலன் பெறலாம். ஒரு ஜோதிடம் படிப்பதற்கு முன் நம்முடைய நிலை, மனநிலை ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய தருணம், ஜோதிடம் படித்ததற்கு பின் நம்முடைய மனநிலை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிற தன்மைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ அந்த ஒரு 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 நபர், ஒரு தேர்ந்த அறிவாளி நம்ம கையை பிடிச்சி கூட்டிட்டு போகிற மாதிரி ஜோதிட அறிவு இருக்கும் அப்படிங்கிற உத்தரவாதமாக சொல்ல முடியும். ஸோ தங்களை தாங்களே மேம்படுத்திக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான முறை அப்படின்னு என்னால் வலியுறுத்தி சொல்ல முடியும். அனைவரும் ஜோதிட அறிவு பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். அனைவருக்கும் எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.